இப்போ ஜோ பைடன் வந்து கிட்டத்தட்ட திராவிட ஆட்சி மாதிரி தான். இப்போ ஹசீனா பேகத்தை மாற்றணும்னு சொல்லி அமெரிக்கா எய்ம் பண்ணிச்சு. நம்ம தமிழர்களை அழைச்சதில் அவருடைய ரோல் வந்து நம்ம மனசுலலாம் இன்னைக்கு வில்லன் அப்படின்னு காட்டினோம்னா ராஜபக்சே போட்டா காட்டிடலாம். ஆனால் ஐயாயிரம் ரூபா கொடுத்தா தமிழ்நாட்டில் ஜெயிச்சிருவார், அது வேற விஷயம். rahul ganthi, பிரியங்கா காந்தி இவங்கெல்லாம் வாங்கி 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 ஏற்கனவே காங்கிரஸ் குடும்பம் கரப்ட் பண்ணி கரப்ட் பண்ணி அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஜாஸ்தி. மால்டீவ்ஸ் ப்ராப்ளம் வந்து அங்கே வந்து நம்மளுடைய ஏர்பேஸ் ஒன்று இருந்துச்சு. இந்தியாவை எதிர்க்கிற நான் சீனாவுடைய கட்டுப்பாட்டில் தான் நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி மாலத்தீவு அதிபர் வந்து வந்ததும் அவருக்கு ரெண்டாவது ஜிகாதி புத்தி வந்துருச்சு. கத்தார் என் சகோதரன்ட்டு போயிடுறான். யூஏ ஐயோ இப்படி ஒரு தலைவரை நான் பார்த்தாலே எங்கள் ஊரில் வந்து ராமர் கோயிலை கட்டுங்கிறார். இந்துக்களுக்கு காப்பாற்றக்கூடிய ஒரே தலைவர் modi அப்படின்னுட்டு திராவிடம் நமக்கு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு சீண்டிக்கிட்டே இருக்குது தேவையில்லாம. இவங்க பண்ற சேட்டையிலேயே, திமுக பண்ற சேட்டையிலேயே உண்மையிலேயே இந்துக்களுக்கு கொஞ்சம் ரோசம் வந்து ரோசம் வந்து அந்த ரெண்டு பெர்சன்ட் இருந்த பிஜேபி இன்னைக்கு பதினோரு பெர்சன்ட் வந்துருச்சு. உனக்கு இங்கிலீஷ் இருக்கு ஃப்ளூயண்டா இருக்கனால நீ அமெரிக்கா போறேன் எங்கேயோ போய் பழச்சிக்கிறேன்னு இருக்கிற. நார்த்துக்கு போனா நீ சோபிக்கிறதுக்குன்னா உனக்கு ஹிந்தி தெரிஞ்சிருந்ததுன்னா உன்னுடைய ஸ்கில்லை நம்ம நாட்டுக்கு கொடுக்கலாமே. நல்ல நாலேஜ் உள்ளவங்க இங்கே இருக்காத, நல்ல நாலேஜ் உள்ளவங்க படிக்க முடியாது, நாங்கள் சமச்சீர் கல்வி வைப்போம் அப்படின்னு இப்படி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இவர் இங்கிலீஷ் படிக்க சொல்லிருக்கு, இங்கிலீஷ் தான் ஏற்கனவே எல்லாருக்கும் தெரியுமா.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் தேச சிந்தனையாளர் Murali Ram அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய். வணக்கம்.
modi யை வந்து இங்க இந்தியாவில் வந்து தோற்கடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி முன்னாள் அமெரிக்க அரசாங்கம் இதற்காக செயல்பட்டு வந்ததாகவும், அங்கிருந்து இங்க நம்ம நாட்டு ரூபாய் மதிப்பில் பார்க்கும்போது நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் அதுக்காக செலவு பண்ணிட்டு வந்திருக்காங்க. இப்போ ட்ரம்ப் அரசாங்கம் வந்ததுக்கப்புறம் இந்த அர இதற்கு முன்பு இருந்த அரசாங்கம் இந்த மாதிரியான செயல்பாடுல ஈடுபட்டிருக்குன்னு சொல்லி அந்த தொகையை வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க. மோடிக்கு எதிராக இவ்வளவு பெரிய மாபெரும் ஒரு சதி நடந்திருக்கு, இதை எப்படி பார்க்குறீங்க?
இப்போ ஜோ பைடன் வந்து கிட்டத்தட்ட திராவிட ஆட்சி மாதிரி தான். இப்போது கருணாநிதி காலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஒரு விஷயம் சொன்னாலும் அதுக்கு முடிவு இப்படி இருக்கும் அப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ரெண்டுக்கும் எல்லாத்துக்கும் சமத்துவமாக பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி உள்ள ஒரு நாட்டுடைய தலைவரை வந்து ஓட்டளித்து நம்ம எடுக்கிறோன்னு இருந்தாலும் அதை முடிவு பண்ண வேண்டியது அந்தந்த நாட்டுடைய மக்கள் தான் ஓட்டளிச்சு தான். இப்போ ஹசீனா பேகத்தை மாற்றணும்னுட்டு சொல்லி அதாவது அமெரிக்கா எய்ம் பண்ணிச்சு. எல்லா நாட்டிலையுமே அரசாங்கம் இங்கே இயந்திரம் தனியாக இயங்கிக்கிட்டு இருக்கும். இதை இயக்குவது தான் அரசியல்வாதிகள். அப்போ அரசாங்கத்துக்கு அவங்களுக்கு என்னடான்னா சீனாவுக்கு கா கார்னர் பண்ணுறதுக்காக அங்கே ஒரு இல்லை என்ன லீ மார்ட்டினா ஏதோ ஒரு தீவுகள் ஒன்று ஒரு தீவுகளை வந்து அவங்களுக்கு மிலிட்ரி பேஸ் பேஸுக்கு தேவைப்பட்டுச்சு. நம்மகிட்ட கேட்டு பார்த்தாங்க, இல்லைன்னதும் அந்த ஊரில் உள்ள ஒரு சின்ன மாணவர் போராட்டத்தை தூசி தட்டி அதுக்கு செலவழித்து அப்போ இருக்கிறவங்கள டம்மி ஆக்கி கலவரத்தை உண்டு பண்ணி அங்கே மாற்றுது. அது பார்த்திங்கன்னா ஸ்ரீலங்காவிலையும் பார்த்திங்கன்னா ராஜபக்சே கும்பலை ஓட்ட அது ஓட விட்டு ரைட்டு தான். ராஜபக்சே கோஷ்டி வந்து ஃபிட்டஸ்ட்டு பெர்சன் ஓ ஓட விடுறதில்ல கட்டாயம் நம்ம. ஏன்னா நம்ம தமிழர்களை அழைச்சதில் அவருடைய ரோல் வந்து நம்ம மனசுலலாம் இன்றைக்கி வில்லன் அப்படின்னு காட்டினோம்னா ராஜபக்சே போட்டால் காட்டிடலாம். ஆனால் ஐயாயிரம் ரூபா கொடுத்தா தமிழ்நாட்டில் ஜெயிச்சிருவார், அது வேறு விஷயம். ஆனால் ராஜபக்சே வில்லன் வந்து அதாவது பூதத்தை காட்டுற மாதிரி ராஜபக்சே லே ராஜபக்சே கூட்டத்திலண்டா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு தமிழனை மிரட்டுற அளவுக்கு உள்ள ரோலில் இருந்தார்.
ஆனால் அவர் குடும்ப அரசியல்லாம் பண்ணார். அடுத்து இது திமுகவுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு ஜாஸ்தி. அந்த அரசியலையும் மாற்றி அமைக்கிறதுக்காக இன்னொரு நாடு, அது எந்த நாடாக இருக்கட்டும், அமெரிக்காவாக இருக்கட்டும், அல்லைன்னா இன்னொரு சைனாவாக இருக்கட்டும், ஏதோ ஒன்று அதை ஃபண்டை வந்து இது பண்ணி அந்த நாட்டு மக்களை குழப்பி அடித்து வன்முறையாளர்களுக்கு பணத்தை செலவழித்து கொண்டு போகிறது. இங்கேயும் வன்முறையாளர்களை ஏதாவது உருவாக்கணும் அப்படின்னு நினச்சி இவங்க நம்புறது பார்த்தீங்கன்னா rahul ganthi. நம்ம ஆள் தான் காமெடி பீஸ் ஆச்சே. அவர் தான் அவர் சில சமயங்களில் என்ன பேசிட்டு வந்தோன்னு கூட உண்மையை வெளியே சொல்லியிருப்பார். அவனை போய் சந்தித்தான், இதை செய்ய சொன்னான்னு சொல்லிங்க மாதிரி பாதி நேரம் உளறிடுவார், இந்தியாவுக்கு எதிராக பேசியிருந்தார். ஸோ அதனால் இங்கே வந்து அவர் என்னதான் வச்சு கொளுத்துனா கூட அது அதுக்கு அந்த வாழை மரத்தில் வந்து தீ வச்சு கொளுத்த முடியாதுல்ல. அது மாதிரி அந்த கலவரம் அவரால் பற்ற வைக்கவே முடியலை. சிஏஏ போராட்டம்னுட்டு ஆரம்பித்து பார்த்தாலும் அந்த நேரத்தில் பார்த்தா நல்ல வேளை அந்த நேரத்தில் கொரோனா வந்துச்சு, எல்லாரும் வீட்டுக்கு ஓடி போயிட்டான். இல்லைன்னா அதை வச்சுக்கிட்டு ஒரு ஏழரை இழுத்துட்டு திரிவானுங்க. இப்போவுமே பார்த்தீங்கன்னா அந்த வக்பு திருத்த சட்டத்துக்கு போராடணுன்ட்டு ஒரு கோஷ்டி தெரியத்தான் செய்யுது. பணம் வரலையே. அந்த துபாய் அந்த நாட்டில் இருந்தால் ரூபா வரும். இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மேற்கத்திய நாடுன்னுட்டு நம்ம ஒரு முஸ்லீம் கட்டிங்கன்னா துபாய், அது சவுதி அரேபியா, ஈரான், ஈராக்கு, இந்த இது அங்கேயே தான் ஏற்கனவே பொருளாதாரம் விழுந்து கிடக்க. கத்தார் முன்னிக்கான இருக்க நாடு தானே பெரிய நாடாக இருக்குது. அங்கேருந்து இதுக்குன்னு ஃபண்டு பண்ணத்தானே நீங்கள் இப்போ க கலவரம் பண்ண முடியும். ஸோ நீங்கள் சித்தாந்தத்தை உருவாக்கலாம், ஜிகாதி சித்தாந்தத்தை உருவாக்கி விட்டுடலாம். ஆனால் அந்த ஜிகாதி சித்தாந்தத்தில் முன்னால் நின்று பண்ணக்கூடியவன்னு உள்ளவரெல்லாம் நம்ம எண்ணெயே அப்பப்போ பிறக்கிட்டு போயிருது. அப்போது எனக்கு ஃபண்டும் வர மாட்டேங்குது, ஹெட்டும் அமைய மாட்டேங்க. அப்போ எப்படி இது பண்ண முடியும்? மோடியோட ஆட்சியில் வந்து அவ்வளோ தூரத்துக்கு ஸ்ட்ராங் பண்ணிக்கிட்டு வராங்க. இந்த மோடியை வீழ்த்துறதுக்கு வெவ்வேறு ரூட்டில் இன்னும் modi வந்து ஏற்கனவே ட்ரம்ப் சொன்னார்னு நினைக்கிறேன், அவர் வந்து எந்த இதுவும் எதிர்பார்க்காம நல்ல நெகோசியேட்டர் அப்படி தனக்குன்னுட்டு. இப்போ அவங்களுக்கு காங்கிரஸ்ன்னு பார்த்தீங்கன்னா rahul ganthi, பிரியங்கா காந்தி இவங்கெல்லாம் வாங்கி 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 ஏற்கனவே காங்கிரஸ் குடும்பம் கரப்ட் பண்ணி கரப்ட் பண்ணி அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஜாஸ்தி. ஸோ இதை கமிக்கி அங்கே போகணும், அதை அங்கே சொத்தாக்கணும், இதை இப்படி ஆக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கான்செப்டாக இருக்கனால இப்போ ஒரு ஒரு துப்பாக்கி வாங்குறாங்கன்னு வச்சுங்களேன், அறுபது ரூபா துப்பாக்கி நூறுரூவான்னு கணக்கு எழுதுவானுங்க. இங்கேருந்து உள்ள ஷூ தொள்ளாயிரரூவா இருந்துச்சுன்னா இதே தொள்ளாயிரம் ரூபாய்க்கு ஃப்ரான்ஸுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணி அங்கேருந்து மூவாயிரம் ரூபாய்க்கு வாங்குவாங்க இராணுவத்துக்கு. கடைசியில் பார்த்தா நம்ம திருப்பூரில் செஞ்சால் இருக்கும், அல்ல வாணியம்பாடியில் செஞ்சால் இருக்கும். இவர் மேக் இன் இந்தியான்னு போட்டார். அந்த மேக் இன் இந்தியா வந்து ஃபாரின் கண்ட்ரிஸுக்கு வந்து தன்னுடைய பிஸ்னஸை இந்தியாவுக்குள்ள நல்லா வேரூன்ற முடியலை. நிறைய விஷயத்தில் மேக் இன் இந்தியா வந்த பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா போண்டா கூட வந்துருச்சு. போண்டா காளிமா இருக்குது, எங்கள் ஊர் சைடில் உள்ளவர் தான் அண்ணாச்சி இன்றைக்கி அடிச்ச போண்டா தூக்கி விட்றாரு. அந்த நல்ல வேளை ஜல்லிக்கட்டு போராட்டம் வந்ததுனால இந்த கொக்கோ கோலா பெப்சிலாம் இப்போ படுத்துருச்சு பாருங்க எங்கனாலும். அப்போது இந்த மேக் இன் இந்தியா திட்டத்துக்கு நிறைய என்கரேஜ் பண்ணி நிறைய இடத்துல சப்சிடி கொடுக்குறதுனால அக்னிக்குல்னுட்டு ஒரு நம்ம சென்னை ஐஐடியில் கூட ஸ்டூடெண்ட்ஸே ஐஎஸ்ஆர்ஓவுக்கு ஒரு சில சேட்டலைட் செஞ்சு கொடுத்தாங்க. இதெல்லாம் நம்ம வாழ்க்கையிலே எதிர்பார்த்தது கிடையாது. முன்னால் பார்த்தீங்கன்னா பிரெஞ்சு கயானாவிலேருந்து இந்தியா சேட்டலைட் விட்டது அப்படி அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி ஐஎஸ்ஆர்ஓடைய அந்த விண்வெளியில் ஏவுற திறன் வந்து தொண்ணூத்தொம்பது புள்ளிக்கு மேலே. இப்போதைக்கு ரீசெண்டாக modi வந்த முறை ஃபெயிலியர் ஆனதே கிடையாது. அதே மாதிரி முன்னால் பார்த்தீங்கன்னா அந்த பிரம்மாஸ் அந்த ஏவுகணைகள்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா இன்றைக்கி சோதனை வெற்றி தோல்வி, ஏதாவது ஒரு இடத்துல தோல்வி பிரித்து அது இதுன்னு என்ன அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தோல்வியெல்லாம் ஏன் ஏற்படுதுன்னு modi வந்த புதுசில் அதை ஆராய்ச்சி பார்த்தா இந்த மிசைல்ஸ் அவ்வளோத்துக்குமே வந்தீங்கன்னா ஜிபிஎஸ் வரும். அந்த இந்த டார்கெட்டில் இந்த கிராட்டிடியூடில் ஆட்டிடியூடில் போய் அடிக்கணுங்கிறது தான் கேல்குலேஷன். ஸோ இத்தனாம் தேதி இத்தனை மணிக்கு நம்ம விடுறோம் அப்படின்னு முதலே தெரிஞ்சு நம்ம ஏற்கனவே டிக்ளரும் பண்ணியிருப்போம், சொல்லிடுவோம் செய்வோம், பப்ளிக்குக்கே தெரியுதே. ஸோ இன்றைக்கி மூணு மணிக்கு ஒரிசாவிலேருந்து இந்த இது சோதனை பிரித்தி சோதனைன்னு சொல்கிறாங்கன்னு வச்சுங்களேன், ஜிபிஎஸ் அந்த நேரத்தில் கட் பண்ணிடுவாங்க. இது இலக்கற்றது மாதிரி போய் ஃபெயிலியர் ஆயிரும். அதுக்கப்புறம் இந்தியன் சேட்டலைட்ஸ் இவர் ஃபஸ்ட்டு வந்ததுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து நம்மளுடைய ஜிபிஎஸ் மாதிரி நம்மளுடைய இந்தியன் ச இது வந்து பண்ணிட்டாங்க. இப்போ அது கண்ட்ரோலில் நம்ம மிலிட்ரியோடைய அவ்வளோ இது இருக்கிறனால எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் வெற்றி. நீங்கள் பிருத்திவி எடுங்க, அக்னி எடுங்க, எதை வேணாலும் விடுங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் அக்யூரசி ஹை. இன்றைக்கி லோயஸ்ட் ப்ரைஸில் உள்ள சூப்பர் சானிக் மிசைல்லாம் நம்மகிட்ட செய்ய ஆரம்பிச்சிட்டோம். சப்மரீன் செய்கிறோம், எல்லா இதுலேயுமே இந்த ஜிபிஎஸ் பேஸ்டாக முன்னால் இருந்ததெல்லாம் இப்போ ஃபுல்லாக இந்தியன் சேட்டலைட் பேஸ்டாகவே போகுது. ஸோ டெவலப்மெண்ட் ஹை ஆகுது. நம்ம அவனோட டிபெண்ட்டுங்கிறதுல குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. ஏன் நம்ம விமானம்னு இருந்தாலும் தேஜஸ் இருந்தாலும் அதுக்குள்ள என்ஜின் வந்து நம்ம ஃபாரின் கண்ட்ரி தான் டிபெண்ட் பண்ணிட்டு இருக்கு. ஐஏஎல் வந்து நமக்கு எவ்வளவோ ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் என்ஜின்ஸும் இன்னும் கொஞ்சம் நாளையில் கண்டுபிடிச்சாலும் கண்டுபிடிச்சிருவாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மிலிட்ரிக்கு வந்து மஹிந்திரா, டாட்டா இதெல்லாம் தன்னுடைய வெஹிக்கிள்ஸை கொடுத்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடிலாம் அப்படி கிடையாதுல்ல, எதுவாக இருந்தாலும் இம்போர்ட் தான். பத்து ரூபா பொருளை அங்கே ஐம்பது ரூபான்னு போட்டு வாங்கிட்டு வர மாதிரி கணக்கு எழுதி இங்கே முப்பது ரூபா காங்கிரஸ் தலைவர்களுக்கு, இதை அப்புறம் கடைசியில் எலெக்ஷனில் ஓ ஓட்டில் உள்ள மக்களுக்கு, ஆக மொத்தத்தில் இது போன ஈயம்பு தலை பேர் மாதிரி வச்சுருந்து பாகிஸ்தான் எப்போ அடித்தாலும் ரெண்டு நாளைக்கு தாங்க மாட்டோங்க மாதிரி தான் வச்சுருந்தாங்க. நம்மகிட்ட வால்யூம் நிறைய இருந்தனால அவனும் கொஞ்சம் வாலாட்டி வாலாட்டி அடி வாங்கிட்டே இருந்தான். இப்போ தொட சொல்லுங்க அப்போ இப்போ வந்து தூக்கி போட்டு மீச்சு போடுவானுங்க. அட்டி டயத்தில் மூணு நாடு சண்டைக்கு இருந்தால் கூட மூணு நாட்டையும் சேர்த்து அடிச்சிருந்தாரு, நாஸ்தி பண்ணிடுவாங்க. ஸோ அதனால் modi மேலே வந்து இவங்க ஃபாரின்ல இருந்து செலவழிச்சிருப்பாங்கங்கிறது அந்த காலத்திலே எதிர்க்க எதிர்பார்க்கப்பட்டது தான். மால்டீவ்ஸ் ப்ராப்ளம் வந்து அங்கே வந்து நம்மளுடைய ஏர்பேஸ் ஒன்று இருந்துச்சு. அது எதுக்கான அந்த விடுதலை புலிகள் போய் அந்த தீவை பிடிக்க பார்த்துட்டாங்க அப்படின்னு அதை ஒரு ட்ரெண்ட் பண்ணுறாரு பண்ணாங்க ராஜீவ்காந்தி பீரியடில். ஸோ உங்களுக்கு ஒரு பேஸ் தேவை அப்படின்னு சொல்லி இந்தியா வழியே அங்கே வச்சுருந்துச்சு. இந்தியாவை எதிர்க்கிற நான் சீனாவுடைய கட்டுப்பாட்டில் தான் நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி மாலத்தீவு அதிபர் வந்து வந்ததும் அவருக்கு ரெண்டாவது ஜிகாதி புத்தி வந்துருச்சு. அது முஸ்லீம்னாலே நம்ம modi பிடிக்காதுங்க மாதிரி ஒரு ட்ரெண்டு உலகத்திலே ஆக்கி வச்சுருந்தானுங்க. இப்போ உண்மையான சவுதி அரேபியா அவங்க தான் முஸ்லீம், அவங்க நம்புகிறாங்க, மோடியை மதிக்கிறாங்க. கத்தார் என் சகோதரன்ட்டு போயிடுறான். யூஏஇ ஐயோ இப்படி ஒரு தலைவரை நான் பார்த்தாலே எங்கள் ஊரில் வந்து ராமர் கோயிலை கட்டுங்கிறாங்க. இப்போ தலையில் துண்டை போட்டு உட்காந்துருக்கு பாகிஸ்தான் தான். ஏன்னா இப்போ மகா கும்பமேளா நடந்துச்சு, இவ்வளோ கோடி வந்துருச்சுன்னதும் அட பாவீங்களா, தாஜ்மஹாலையும் என்கிட்ட இருந்து பிடுங்கிட்டீங்க, கிழக்கு பாகிஸ்தான் ஒன்று வச்சுருந்தேன் அதையும் பிச்சு விட்டுட்டீங்க. இப்போ இங்கே வந்து நான் ஜிகாதின்னு குண்டு செஞ்சாலும் ஒன்றும் வேலைக்கு ஆக மாட்டேங்குது. பேசாமல் நான் தி சிந்து நதியில் வந்து திரி திரிவேணி சங்கமம்னு ஒன்று வச்சு நடத்தி இப்போ இந்துக்களை கூப்பிட்டாதாவது எனக்கு கொஞ்சம் சோத்துக்கு ரூபா அடைக்குமாங்கிற அளவுக்கு அவன் இருக்கான். ஏன்னா இத்தனை கோடி மக்கள் வர்றான், ஃபாரின்லேருந்து வர்றான் வந்து இன்றைக்கி அது வந்து ஒரு ஆன்மீகம் வளருதும் ஒரு பக்கம், ஒரு பக்கம் அதில் ஒரு பணப்புழக்கமும் வருது. இதே மாதிரி திட்டங்கள்லாம் இவ்வளோ நாள் திட்டங்கள் இல்லை, இது திட்டம் பண்ணி பண்ணுறது கிடையாது. இந்து சமயம் வந்து அது அறம் சார்ந்தது. ஸோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லா விதத்திலும் நல்லா ஃப்ரீடம் கொடுத்து வச்சுருக்காங்க. இப்போ இந்துக்களுக்கு காப்பாற்றக்கூடிய ஒரே தலைவர் modi அப்படின்னுட்டு திராவிடம் நமக்கு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு சீண்டிக்கிட்டே இருக்குது, தேவையில்லாமல் நம்மளை பிஜேபி ஆக்கிக்கிட்டு இருக்கு. நான்லாம் வந்து எல்லாதும் சம்ம எல்லா மதமும் சம்மந்தம், எல்லா கட்சியுமே நம்ம ஓட்டு போட்டால் தானே அவர் பிரதமர், நம்ம ஓட்டு போட்டால் தானே அவர் முதலமைச்சர் அப்படின்னு நடுநிலையாக இருந்தவங்கள கூட இப்போ இழுத்து கொண்டு பிஜேபிட்ட அதை சேர்த்துருது. இவங்க பண்ணுற சேட்டையிலேயே, திமுக பண்ணுற சேட்டையிலேயே உண்மையிலேயே இந்துக்களுக்கு கொஞ்சம் ரோசம் வந்து ரோசம் வந்து அந்த ரெண்டு பெர்சன்ட் இருந்த பிஜேபி இன்றைக்கி பதினோரு பர்சன்ட் வந்துருச்சு. இன்னும் அவங்க அடிக்க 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 தன்னாலே ஏறும். அண்ணாமலைன்ட்டு ஒரு த மாஸ் தலைவர் முன்னால் வந்ததும் தன்னாலே வந்துடும். ஸோ இப்போ அண்ணாமலையை கவுத்துறதுக்கு ஏதாவது அமெரிக்கா தான் ரூபா தருமானுட்டு அதுவும் ரூபாய்க்கு உருப்படியாக வேலை பார்க்க மாட்டானுங்க. வேறு யார்கிட்ட போய் இப்போ வாங்க, அவர் தான் ட்ரம்ப் வந்து விட்டார், பத்து நிமிஷம் கொடுக்க மாட்டார், செருப்பாடு இப்போ ஓடி போகிற நாயன்றுவார். பிரிட்டன்ட்ட போய் கேட்கலான்னா அது ஏற்கனவே நொந்து போய் கிடக்கு அங்கே. ஸோ இவங்களுக்கு இப்போ காசு கொடுக்கறதுக்கு ஆள் கிடையாது. மோடியோ அமைச்சரவையில் இடமும் தர மாட்டேங்கிறார், நாற்பது எம்பி வச்சு நாக்களிக்க ஆக மாட்டேங்குது. ஸோ இது வந்து அடுத்த நாட்டு விஷயங்களில் தலையிடுறது இப்போ ட்ரம்ப் இது பண்ணியிருக்க, வரவேற்று தான் ஆகணும். இனி நமக்கு மோடிக்கு அவ்வளோ ஆபத்து இருக்காது. அடுத்த எலெக்ஷனில் நிச்சயம் modi இரு த வரமாட்டார், பிரதமராக பிரதமருக்கு நிற்க மாட்டார், வேறு யாராவது வருவாங்க. இருந்தாலும் பிஜேபி இனிமேல் வந்து யாரும் டச் கூட பண்ண முடியாது. காங்கிரஸ் அழிஞ்சு போச்சு. அதனால் இனிமேல் இதுக்கு மட்டும் செலவழிச்சு என்னத்துக்குடா காசு வேஸ்ட்டு, பிஜேபி தான் ஜெயிக்க போகுது தலை அப்படின்னு அவ்வளோ நாடுகளும் தலையில் துண்டு போட்டு உட்காந்துருக்கு. ஏன்னா காங்கிரஸ் வந்து கிட்டத்தட்ட அழிஞ்சிருச்சு. இங்கே இந்த உதிரி கட்சியெல்லாம் உட்காந்துருந்துக்கிட்டுலாம் ஒரு ஆட்சியை உருவாக்குறாங்கன்னா அக்கு வேறு ஆணி வேறு ஆயிரும். அப்படிலாம் ஆகவே முடியாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மூலையில் எழுப்பான். நம்மளும் உட்காந்து கப்பல் போக்குவரத்து துறையை எனக்கு கொடுங்க, செய்தி ஒளிபரப்பு துறையை கொடுங்க, இல்லைன்னா நான் போக மாட்டேன்பா. அவன் உட்காந்தது எனக்கு இந்த துணியை வணிக வரித்துறையை கொடுங்கம்மா, ஒரு ஒரு கட்சியும். ஆக முதல்ல இவங்களுக்கு ஒற்று ஒருமைப்பாடு வராது. ஸோ அதனால் பிஜேபி தான் இனி ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு ஒரு ரெண்டு தலைமுறை இப்போ தாண்டின பிறகு இதை விட ஒரு தேசிய பற்றோட ஒரு கட்சி வரும்போது நம்மளே அப்போ மறுபடியும் மறுஜென்மம் எடுத்திருந்தாலும் இந்த தேசப்பற்றான ஒரு நாட்டுக்கு நம்ம அந்த கட்சிக்கு தான் ஓட்டு போடுவோம். இன்னும் இதே மாதிரி சில்லறை பார்ட்டிகளுக்கெல்லாம் போடவே மாட்டோம்.
rahul ganthi பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மும்மொழி கொள்கை, ஹிந்தி எதிர்ப்பு அந்த இதெல்லாம் நம்ம பார்க்க முடிகிறது. rahul ganthi சொல்கிறார், ஆங்கிலம் படிங்க, ஆங்கிலம் கற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காரு.
தமிழ்நாடு மாநிலம் தான் ஆந்திரத்துக்கு ஆங்கிலத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து கொண்டு போனதை தமிழை கூட அழிச்சிட்டானுங்களே.
மூன்றாம் மொழி படிக்கணும்னு சொல்கிறது ஒன்றும் ஹிந்தியை மட்டுமா படிக்க சொல்லலையே, உங்களுக்கு எத்தனையோ மொழியை சொல்லிக் கொடுக்காங்களே, மலையாளம், கர்நாடகம், எது வேணாலும் உங்களுக்கு உங்கள் உங்கள் வில், உங்களுடைய ரைட்ஸ். நீங்கள் எது வேணாலும் கேட்டிங்கன்னா அதுக்கேற்ற ஆசிரியர்களை உருவாக்க முடியும். ரெண்டாவது, இந்த மும்மொழி கொள்கை வந்திருக்கனால பீகாரில் உள்ளதும் தமிழ் கேட்டிருந்தாங்கன்னா இங்கேருந்து டீச்சர் அனுப்பலாம். நீங்கள் நீ எனக்கு ரூபாய் மட்டும் தான் மு மும்மொழி கொள்கைக்கு நான் இங்கிட்டு வேறு எதுக்கு யூஸ் பண்ணுவேன்னு சொன்னனால தான் அங்கே அவங்க நிப்பாட்டி போட்டாங்க. ஹிந்தி படிக்கிறதுனால உங்களுக்கு என்னென்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் இப்போ பார்த்தீங்கன்னா, நான் சின்ன பிள்ளையா இருக்க காலத்தில் வந்து மாட்டு வண்டி தான் இருந்துச்சு. ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கறதா இருந்தாலும் ஒரு பத்து கிலோமீட்டர் ரேடியஸில் கொடுப்பாங்க. ஏன்னா அப்படின்னா தான் வரவு செலவு பண்ண முடியும். நம்மளுடைய போக்குவரத்தே பார்த்திங்கன்னா, மெட்ராஸ் போகிறேன் அப்படின்னா மெட்ராஸுக்கு வழி அனுப்புறதுக்கு ஒரு பத்து பேர் வருவாங்க. மெட்ராஸ் என்னமோ எங்கேயோ இருக்க மாதிரி. இப்போ அமெரிக்கா போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மஞ்சள் பை போட்டுட்டு போயிட்டு இருந்துருதான். அது என்னடான்னா உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டு இந்த இதில் வந்து உனக்கு இங்கிலீஷ் இருக்குது ஃப்ளூயண்ட்டாக இருக்கிறனால நீ அமெரிக்கா போகிறேன் எங்கேயோ போய் பழச்சிக்கிறேன்னு இருக்கிறேன். நார்த்துக்கு போனால் நீ சோபிக்கிறதுக்குன்னா உனக்கு ஹிந்தி தெரிஞ்சிருந்துன்னா உன்னுடைய ஸ்கில்லை நம்ம நாட்டுக்கு கொடுக்கலாமே, ஏன் வெளிநாட்டுக்கு போய் இவ்வளோ பேர் கொடுக்குறீங்க? இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு பார்த்தீங்கன்னா அங்கே சுந்தர் பிச்சை சென்னைக்காரர் தான், ஆனால் அவருடைய ஸ்கில்லை யூஸ் பண்ணுறது யார்? அமெரிக்கா. அதே மாதிரி நிறைய நம்மளுடைய ஸ்கில்ஸை வந்து அமெரிக்கா தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு. அமெரிக்கா இன்னைக்கு நல்ல லெவலில் இருக்கிறதுக்கு காரணம் ஜூஸ், யூதர்களும், ரெண்டாவது இங்கே இவனுக்கு இந்த பெரியாரால் பார்த்த வேலை அவ்வளோ பிராமின்ஸும் அங்கே பற்றி விட்டாங்க. அவ்வளோ பிராமினும் அங்கே போய் பெரிய லெவலில் ரொம்ப ரிசர்ச் எல்லா விதத்துலேயும் அட்மினிஸ்ட்ரேஷன் முதற்கொண்டு இருக்காங்க. அங்கே என்னடா துளசி காப்பர்ன்ட்டு அவர் கிறிஸ்டினாக இருந்தவங்க ஹிந்துவா மாதிரி அவங்க போய் உட்காந்துருந்து வெளியுறவுத்துறை ஏதோ ஒன்று அவங்க டீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு இதோட அருமை தெரியாது. நல்ல நாலேஜ் உள்ளவங்க இங்கே இருக்காத, நல்ல நாலேஜ் உள்ளவங்க இங்கே படிக்க முடியாது, நாங்கள் சமச்சீர் கல்வி வைப்போம் அப்படின்னு இப்படி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இவர் இங்கிலீஷ் படிக்க சொல்லிருக்காங்க. இங்கிலீஷ் தான் ஏற்கனவே எல்லாருக்கும் தெரியுமா? நீங்கள் ஒரு அஞ்சாம் கிளாஸ் படிக்கிற பிள்ளைகிட்ட நீங்கள் இங்கிலீஷில் பேசி பாருங்கள், என்னத்தையும் அது பேசுவோம். அது அவங்க அவங்க மேலே இன்னும் கொஞ்ச நாள்ல தமிழ் மறந்துடுவாங்க. என்னத்தையும் வாயில வந்து பட்லர் இங்கிலீஷாக பேசிடுவோம்.
அதான் இப்போ மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறாங்க, ஹிந்தியை எதிர்க்கிறாங்க. அந்த அளவுக்கு தமிழை வளர்த்துருக்காங்களா அப்படின்றது நம்ம கேள்வியா இருக்கு இல்லைங்களா?
ம் தமிழே வந்து இப்போ இந்த தங்கிலீஷா என்ன ஒன்று பட்டில் எழுதுறாங்க. இப்போ அப்பா அப்படின்னா ஏபிபிஏ அப்பா, நான் வந்து கொண்டு இருக்கிறேன் அப்படின்ட்டு இங்கிலீஷில் தான் எழுதி அனுப்பிட்டு, இது டே இது உண்மையிலே தமிழ் இல்லை இங்கிலீஷ் இல்லையா?
ம்.
இது இங்கிலீஷ் கிராமரில் அது வரவும் வராது, தமிழ் லெட்டரிங்லேயே இல்லை. இதை வந்து ஒரு பெருமையாக நினச்சிக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு அடுத்த லெவல் வந்து அந்த எழுத்து மறந்துடும். அப்புறம் இந்த சில மொழி மொழிகளுக்கெல்லாம் வந்து எழுத்துக்களே கிடையாது. இந்த வடக்க உள்ள என்னமோ ஒரு கட்சி, என் ஃப்ரெண்டு ஷான்னு ஒருத்தர் இருப்பார், அவர் சொல்லுவார் நல்லா பேசுவாங்க ஃப்ளூயண்ட்டாக, எங்களுக்கு எழுத்து கிடையாதுங்க, ஹிந்தியில் தான் நாங்கள் எழுதணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த மாதிரி தமிழை கொண்டு போகிற அளவுக்கு வந்துட்டாங்க. இந்த இங்கிலீஷை ஓவராக புகுத்தி புகுத்தி, இப்போ நான் எட்டாம் கிளாஸ் படிக்கும்போது டென்த்துக்கு எல்லாம் எழுதி போனோம். அப்புறம் அதுக்கடுத்து டென்த்து பாலிடெக்னிக் போகும்போது எங்கள் பக்கத்து வீட்டில் எங்கள் அத்தை பையன் வந்து கேட்டார், முரளி நீ நல்லா இங்கிலீஷில் பேசுவியா அப்படின்னு கேட்டார். பேசுவேனே அப்படின்னு. உடனே அப்படி படிக்கணும்ப்பா அப்படின்னு. அப்போ இங்கிலீஷில் பேசினா தான் படிக்கிறானா? சயின்ஸில் நான் தொண்ணூற்றி எட்டு, அது ஒரு விஷயம் இல்லை, இங்கிலீஷில் பேசுவியா? சார் வெள்ளைக்காரன்ட்டு வேலை பார்க்குறேன், இங்கிலீஷ்லேயே பேசுவேன். இதை எத்தனை பேர் கேட்டாங்க என் ஃப்ரெண்ட்ஸில். ஏன் இதில் என்ன இருக்குது? அது அவன் மொழி, நான் என் மொழி. தப்பு தப்பாக நான் கூட பேசினா கூட அவன் என்ன கரெக்ட் பண்ணிக்கிடுவான்.
ம்.
இம்பாசிபிள் அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக நான் கெனாட் பாசிபிள் முன்னால்.
ம்.
அப்படி இல்லை, ஸ்ட்ராங் இம்பாசிபிள் அப்படின்னு சொல்லுவார். ஓ அப்படியா அப்படின்னு. இப்போ நான் கெனாட் பாசிபிள் சொல்ல மாட்டேன், இம்பாசிபிள்னு சொல்லிட்டு போவார். இப்போ ஹிந்திக்கே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஒர்க்கர்கிட்ட பேசி பேசி ஓரளவுக்கு ஹிந்தி வந்து போச்சு. நமக்கே ஓரளவுக்கு ஹிந்தி தெரியும். இன்னும் கொஞ்சம் ஃப்ளூயண்ட்டாக அவனோட போய் கற்றுக்கணும். இப்போ வர வழியில் பெட்ரோல் போட்டேன், டீசல் போட்டேன், அதுலேயும் ஹிந்திக்காரன் தான் நிற்கான். இந்த ஒரு தமிழ்காரன் இருந்தானா வேலை பார்க்கறது தான் நம்மளுக்கு தான் இஷ்டமே இல்லையா. உடனே அரே பாய் ஹிந்தி அப்படின்னா எஸ் மேரா பிரதர் அப்படின்னா, மேராங்கிறது ஹிந்தி, இங்கிலீஷு பிரதர் அப்படின்னு ரெண்டு பேரும் ஒரு ஹக் பண்ணிக்கிட்டோம். இந்த அப்படி காசுன்னு சொல்லிட்டு ஜாலியாக எடுத்துகிட்டு வந்தோம் இல்லையா. அதனால் ஹிந்தி இன்னும் அவன் புழக்க புழக்க நமக்கு ஹிந்தி வந்துடும் பாருங்க, ஹிந்தி வந்துடும், இங்கிலீஷ் வந்துடும், ஆனால் தமிழ் மறந்துடும்.
முதல்ல தமிழ்நாட்டுக்கு வட மாநிலத்திலிருந்து தொழிலுக்கு வந்தது திமுக ஆட்சி காலத்துல தானே. அவங்க தான் ஹிந்திக்காரங்களை இங்க வேலை செய்யறது.
திராவிட ஆட்சி காலத்தில் திராவிட ஆட்சி காலத்தில் நீங்கள் தான் குடிக்க வச்சு மலர்த்திட்டீங்களே, அவ்வளோ பேரும் மறந்து போய் எப்படிலாம் கிடக்கான்.
அதான். ஆ. ம்.
வானத்தை பார்த்துட்டு கற்பனையிலே வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். கவர்மெண்ட் ஏன்டா இன்னும் எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலன்னு நினச்சிக்கிட்டு இருக்கான். கவர்மெண்ட் தான் எல்லா வேலையும் செய்யணும். இவருக்கு பிறந்ததே பெரிய புண்ணியம் நினச்சிக்கிட்டு இருக்காரு. நான் திராவிடனாக்கும் இங்கே பிறந்திருக்கேன், எனக்கு தான் கவர்மெண்ட் செய்யணும். அதை யார் செய்யணும்? ஸ்டாலின் செய்யணும் இல்லை, modi தான் செய்யணும். செய்யணுன்றது அது modi செய்யணும். இவர் ஏற்கனவே செஞ்சுக்கிட்டு இருக்காரு. என்னடா நான் டாஸ்மாக் மூலம் த சரக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காருல, அதுதான் எனக்கு இதுக்கு தமிழ் கலாச்சாரம். இப்போ ஒர்க்கு எல்லா இதுலேயும் ஒர்க்கர் வந்து இப்போ முடி வெட்டுற கொண்டு அவர் தாங்க.
தாய்ப்பால் மாதிரி த திராவிட பால் வந்து மது அப்படின்றீங்களா?
ஆமாம் ஆமாம், அது திராவிட இல்லைங்க.
திராவிட பால்.
கைத்தொழில் வந்து இன்னைக்கு ஃபிசிக்கல் ஒர்க்கு வந்து பாருங்கள், தமிழ்ஸ் வந்து ரொம்ப கம்மியாயிட்டாங்க. தேர்ட்டி பர்சன்ட் தாங்க தமிழ் இருக்காங்க. கொத்தனார் வேலை உங்கள் வீடு ஒரு ஒரு பத்துக்கு பத்து ஒரு ரூம் கட்டி பாருங்க, ஒரு ஒரு வருஷம் கிட்டத்தட்ட ஓடிடும்.
விவசாயம் பண்றதே வந்துட்டாங்க, நாத்து நடுறதே அவங்க தான்.
ஆ நாற்று நடுறது, ஆமாம், முடி வெட்டுறது, கக்கு சடப்பு கொடுக்கறது முதற்கொண்டு வந்துட்டான். அது கூட என்ன நம்மளால் ஐநூறுரூவா கட்டா அவன் நூறுரூவாயில் முந்நூறுரூவாயில் செஞ்சுட்டு போயிடுவான். அதுக்கு தான் அந்த ஏதோ ஒரு வீடியோவில் வந்துச்சே, என் தம்பி வருவான் நூற்றம்பது ரூபாய்க்கு எவ்வளோ பந்தலாம் அப்படி அப்படி போடுற அறுவலை.
ஆமா, அவரு இரநூறுவாய்க்கே பாத்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு பரிதாபங்கள்ல ஒரு வீடியோ வரும்.
ஆ இதே மாதிரி இப்படி வந்த பிறகு அப்படியா திருந்துக்கடாங்க மாதிரி உழைங்கடான்னு தான். இவனுக்கு ரியல் எஸ்டேட்டில் கண்ணா பின்னா காசு கொட்டிடுச்சு. இந்த இந்த டூ ஜி ஸ்கேம் நடந்துச்சுல, அதாவது எதையுமே ஊழல் பண்ணிங்கன்னா அந்த ஊழலை வந்து ஒரு காசாக வச்சிருக்க முடியாது, எங்கேயா இன்வெஸ்ட் பண்ணணும்.
ம்.
அப்போ இன்வெஸ்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா பிளாக்கை வந்து ஒயிட் ஆக்குறதுக்கு ஒரு அருமையான இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா லேண்டு தான். நீங்கள் லேண்டில் வந்து உங்களுக்கு கவர்மெண்ட் கைட்லைன் வேல்யூ வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும், மார்க்கெட் வேல்யூ எங்கேயோ இருக்கும். ஸோ உங்கள்கிட்ட ரெண்டு கோடி ரூபா வச்சுருந்தீங்களா, நீங்கள் முப்பது லட்சத்துக்கு இடம் வாங்குறதா கணக்கு கட்டுவீங்க, முப்பது லட்ச ரூபாய்க்கு நீங்கள் உழைச்சதா கணக்கு கட்டிடலாம். ஸோ அப்படி போட்டு போட்டு என்ன ஆயிடுச்சுன்னா சும்மா கிடந்த கரண்ட் கூட செண்டு பிளவுன்னு ஏறி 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 அது கோடி இன்னும் அளவுக்கு கொண்டு கொண்டு போயிட்டானுங்க. இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு நான் ஒரு காலத்தில் ஏதோ ஒரு பர்பஸுக்காக ஒரு மூணு லட்ச ரூபாய்க்கு ஒரு இடம் வாங்கினேன்னு வச்சுங்களேன், அது இன்னைக்கு பத்து கோடின்னு என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். பத்து கோடியா? டே ஒரு கோடியை கண்ணில் காட்டாலே நான் மயக்கம் போட்டுருவேன்டா அப்படிங்கிற அளவுக்கு நம்பர் இருக்குது. அதாவது it means என்னடான்னா, இப்போ அவன் இடத்த விற்று இவன்ட்ட காசு கொஞ்சம் புரண்டுருச்சு. இந்த காசில் வச்சுக்கிட்டு தான் இவன் பெரிய பண்ணையாரட்டம் தெரிகிறான், ஒரு வேலைக்கு போக மாட்டேங்கிறான். இது இன்னும் ஒன்று அன்றைக்கி கூட எங்கள் ட்ரைனேஜ் லைன் போட்டுக்கிட்டு இருந்தாங்க கவர்மெண்ட்லேருந்து. ஒர்க் பண்ண அவ்வளோ ஒரு ஹிந்திக்காரன். அரே வா என்னட்டு ஹிந்தி ரெண்டு பேரும் பேசிட்டு இன்னும் பாருங்க, அஞ்சு வருஷம் கழிச்சு நான் உங்ககிட்ட வேலை வைக்க வருவான் அங்கே எங்கள் ஆளுக்கெல்லாம். ஏன்னா இவன் பிச்சைக்காரன் ஆயிடுவான், இருக்க காசை அழிச்சிட்டு அப்புறம் அதுக்கப்புறம் உழைச்சா தர சோறு தன்னில் எங்காலும் ஒரிசாவில் வந்து வேலை வைப்பான், பீகாரில் வந்து வேலை வைப்பான். பாரு இன்னும் ரெண்டு தலைமுறை கழிச்சதும் இங்கே இருக்க தமிழை அவ்வளோ நேரம் அங்கே போய் கக்கூஸ் கழுவுறதுக்கு போகிறான். ஏன்னா உழைக்கிற கெப்பாசிட்டியை இழந்துக்கிட்டே இருக்கான், உழைக்கிற எண்ணத்தையும் இழந்துக்கிட்டு இருக்கான். படிச்சுட்டானாலும் நான் மேனேஜராக தான் வேலைக்கு போவேன், ஏசி போட்டிருக்கணும், போனதும் எதுக்கு கையெழுத்து போடுறேன்னே தெரியாது, செக்கில் கையெழுத்து போடணும், அவ்வளோதான். அது என்ன கேல்குலேஷனில் இந்த ரூபா கொடுக்க போகிறோங்கிறதுல நான் மேனேஜராக இருக்கணும். நான் படிச்சிருக்கிறது பிஇ சிவில் ஆக்கும், சரி ரைட்டு, உனக்கு பெண்டிங் மூமெண்ட் எவ்வளோடா ஸ்டீலுக்கு அப்படி அதெல்லாம் பெண்டிங் மூமெண்ட்டுக்கு ஃபார்முலா சொல்கிறேன்னா அதெல்லாம் கேட்கக்கூடாது. அதே இது அஞ்சு மார்க் கொஸ்டின்களுக்கு கரெக்டாக எழுதிடுவான். இதுக்கு அஞ்சு மார்க்குன்னா பிட் அடித்தா எழுதிடுவான். ஆனால் நீங்கள் கேஷுவலாக இது கேல்குலேஷன் போடு, இது இவ்வளோ தானே அப்படின்னோம்னா இதெல்லாம் யார் பாப்பா? ஆனால் செக்கில் கையெழுத்து போடணும், ஏசி போடணும், இவருக்கு ரெண்டு பிஏ இருக்கணும், கரெக்ட் டயத்தில் காசு சா சாப்பாடு கொடுத்துடணும், இவர் வந்து அந்த கார் ஓட்டிட்டு வரணும். அது கார் கூட இப்போ ஓட்ட முடியாது எனக்கு சில பேர் டிரைவர் தான் ஓட்டணும்.
டிரைவர் போட்டு
அது அவ்வளோ அளவுக்கு சோம்பேறியாக அவனுடைய புத்தி ம ம மங்கிக்கிட்டே வருது.
ஏங்க, வெளி மாநிலத்திலேருந்து மஞ்சள் பை எடுத்துக்கிட்டு வந்தவங்கெல்லாம் நாலாயிரம் கோடி நாற்பதாயிரம் கோடி சம்பாதிக்கும் போது தமிழ்நாட்டிலேயே பிறந்து வளர்ந்தவங்க கேட்கக்கூடாதா? இது என்னங்க கொடுமையா இருக்கு?
ஏங்க ட்ரெயினில் கள்ள ட்ரெயினில் வந்தவங்களே இவ்வளோ தூரத்துக்கு பெரிய ஆளாக இருந்தாங்கன்னு கேள்விப்பட்டோம். இங்கெல்லாம் அப்படிலாம் மெட்ராஸில் நிறைய பேர் இருக்காங்களாங்க. கள்ள ரயிலில் வந்தவங்கெல்லாம் அன்றைக்கி பெரும் பெரும் கோடீஸ்வரன் ஆகிட்டாங்க.
அதான் அந்த மாதிரி வேற மாநிலத்திலேருந்து வந்தவங்களே இவ்வளோ சம்பாதிக்கும் போது சொந்த மாநிலம் அவங்க நினைக்கிறது தப்பு இல்லை இல்லைங்களா?
ஆமாம், அது சரிதான். அதே மாதிரி இந்த ஒரு விஷயம், ஒரு டாபிக் வந்து அன்னைக்கு என்னுடைய நண்பர் ஒருத்தர் வந்து ஒரு ஃபேஸ்புக்கில் ஏதோ ஒன்று எழுதுனதுக்கோ அல்லது ஒரு வீடியோ ட்விட்டரில் போட்டதுக்கோ அரெஸ்ட் பண்ணி பாளையங்கோட்டை ஜெயிலில் போட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன். இல்லை இப்போ அங்கே பாம்பு பள்ளியில் இல்லையா அப்படின்னு கேட்டேன்னா, ஏன்னா அந்த பாளையங்கோட்டை ஜெயிலில் பாம்புகள் பள்ளிகள் நடுவினிலேன்னு ஒரு பாட்டு வந்து பயங்கர ஹிட் பண்ணி எல்லாரும் மைண்டில் ஏற்றுனாங்க. அன்னைக்கு வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய தம்பி ஊமத்துறையும் அதே பாம்பு பாளையங்கோட்டை ஜெயிலில் தான் போட்டிருந்தாங்க. அப்போலாம் பாம்பு பள்ளி இல்லை. இப்போ இந்த கனல் கண்ணன் அவர் அவரை தூக்கி உள்ளே போட்டிருக்காங்க. இப்போ பாம்பு பள்ளி அந்த ஒரு நாள் மட்டும் அந்த பாம்பு பள்ளியை வந்து டிங்கு டிங்குன்னு ஆடிச்சு போல இருக்கு இந்த ஆளுக்கு இல்லையா? எல்லாருக்குமே பாளையங்கோட்டை ஜெயிலுன்னா அங்கே பாம்பு பள்ளி இருக்கும், இவர் வந்து பண்ணார் அப்படின்லாம் சொல்லுவாங்களா. அதே மாதிரி தான் அந்த விஷயங்கள்லாம். அது மாதிரி கள்ள
மற்ற ஜெயிலெலாம் வந்து ரம்பையும் ஊர்வசி மாடிட்டு இருக்காங்க.
இல்லை
எல்லா இதுவுமே வந்து சிறைன்றது மற்றவங்க வந்து அது தண்டனைக்குரிய இடம்.
இந்த டாப்பிக்கை யாருமே எடுத்து யோசிச்சது கிடையாதுல்ல. இப்போ பாம்பு பள்ளி மட்டும்தான் அந்த சிறையில் இருந்த மாதிரியும் இவர் நட்ட நடுவில் அப்படி படுத்திருந்து இந்த பாம்பு அந்த கைட்டு அடிச்சுட்டு அந்த பள்ளி எப்படி அடிச்சுட்டு ஏன்னா ஊர் மக்களுக்காக தமிழக திராவிட சித்தாந்தத்துக்காக அவர் அப்படி பண்ணி கழுத்து அவர் வந்து ஆ நான் மாவீரன்டா அப்படின்னு வந்த மாதிரியும், அதே மாதிரி ஏய் ட்ரெயின் ஒத்துக்கல வந்து தெலுங்கு படத்தில் இழுத்துருவான் தெரியுமா, ட்ரெயின் போன ட்ரெயின் ட்ரெயினை பின்னால் இருந்து இழுத்துருவான், அந்த மாதிரி ஆ போயிடும்.
இப்படி சொடக்கு போட்டு இப்படி காட்டினா அது பின்னாடி போயிட்டு
அந்த மாதிரிலாம் ஹீரோயிஸை காட்டிட்டு இன்னைக்கு அண்ணாமலை காட்டுறாரு ஹீரோயிஸா, வாடா வாடாங்கிறாரு. வரணும்ல, நான் இந்த இடத்துல வரணும்ல.
ஏதாவது அப்படி ஒரு ஒரு பஞ்ச் பண்ணாலே பொத்துன்னு விழுந்து கிடப்பாங்க. அவர் போலீஸ், அவர் எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. இவருக்கு ஊர்பட்ட விஷயங்கள்லாம் நிறைய சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அவங்க
அண்ணாமலைன்னா எனக்கு யாருன்னே தெரியாது, அண்ணாமலை யார் அது அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க திமுகவில், திமுக கூட்டணி.
அண்ணா சாலைக்கு வர சொல்லுங்க. அண்ணா சாலையில்
ஆனால் இப்போ பார்க்கும்போது அண்ணாமலையோட பேரை வந்து ப்ரெஸ் மீட்டில் கேட்டாலே வந்து பேசுறதுக்கு வந்து முடியாமல் அந்த இடத்த விட்டு கிளம்பி போகிறாங்க. அது முதல்வராக இருந்தாலும் சரி, உதயநிதி துணை முதல்வராக இருந்தாலும் சரி, அப்படிதான். அந்த அண்ணாமலைன்ற பேரை கேட்டாலே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை அல்ல, அடுத்த வருஷம்லாம் அதே மாதிரி அண்ணாமலைன்னு கேளுங்க, அப்படி இப்படி கேட்கலாம் ஆடும். ஏங்க அதை பற்றி கேட்குறீங்க, வேறு எதாவது பற்றி கேளுங்க. இந்த நாகேஷ் டிஎஸ் பாலையாவுக்கு ஒரு கதை சொல்லுவான் தெரியுமா, பேய் இருந்துச்சு அப்படின்னு. அந்த மாதிரி அண்ணாமலையை பற்றி சிந்திச்சாலே இனிமேல் நடக்க வரும். திராவிட தலைவர்கள் அவ்வளோ இருக்குமே, அண்ணாமலைக்கு பேச வாயை வந்து சொல்கிறதுக்கே அவனுக்கு பயப்படக்கூடிய காலங்கள் வந்துடும், நெருங்கிடுச்சு.
amit shah சொல்லியிருந்தார் முன்னாடி தமிழகம் வந்திருந்தப்ப, அண்ணாமலை இங்கே ஒரு ட்வீட் போட்டால் போதும் மொத்தமாக மாற்றி காட்டிடுவோன்ற மாதிரி அவர் இது பண்ணியிருந்தார்.
ம் இல்லை, அண்ணாமலையே சொன்னார்ல, அறிவாலயத்தோட ஒவ்வொரு செங்கலையா ஈஸி.
செங்கலையும் ஒரு
இன்னைக்கு செந்தி ஆஹா செந்தில் பாலாஜி ஒரு செங்கல் உருவுங்க, அது ஈஸியாக உருவிடலாம்.
சரியா கட்டலன்றீங்களா அதை?
ஏற்கனவே அங்கே சுப்ரீம் கோர்ட்டில் தள்ளாடிக்கிட்டு இருக்கு, இன்னைக்கு தீர்ப்பு வந்தாலும் வந்துடும்.
ம்
டொப் போயிடுச்சா. அதுக்கடுத்து துரைமுருகன் ஏற்கனவே அந்த மணல் விஷயத்தில் ரெடியாக இருக்காரா, தூக்கி கொண்டு உள்ளே போட்டுருங்க. அதுக்கடுத்து அந்த கே கே சாரு தூக்கி உள்ளே போடுங்க.
பொன்முடி
இப்படி இது இந்த பத்து ஆ பொன்முடி ஏற்கனவே ஜட்ஜ்மெண்ட்டே வந்த கேஸு.
பொன்முடி இருக்காரு.
அது நீதித்துறை அது எப்படி தான் விட்டுருதுன்னே நமக்கு தெரியல. நம்ம விஷயம்னா க்ளீனாக இருக்கானுங்க, அவங்க விஷயம்னா ரொம்ப இப்படி இருக்காங்களே. அவரை தூர தூக்கிடுங்க. இப்படியே தூக்கிட்டிங்கன்னா அறிவாலயங்க ரூஃப் மட்டும் அப்படியே இருக்கும், அந்த பில்லர் வந்துச்சுன்னா டொப்புன்னு கீழே விழுந்துடும். அதைத்தான் சொன்னார். சரி, செங்கல் ஒவ்வொரு செங்கலையும் பிரிக்கிறது, இந்த பத்து பில்லரை பிடிச்ச செங்கலை உருவினாலே உளுந்து போகும் இல்லையா? நீங்கள் ஸ்டாலின் அதெல்லாம் காமெடி பீஸ் விட்டுருங்க. இந்த இது மாதிரி இங்கேருந்து அங்கே போகுது.
செங்கல் உருவனா என்ன, உதயநிதின்ற ஒரு டிஎம்டி முறுக்கு பார் நிற்கிது இல்லைங்களா, அதை காப்பாத்திராதா?
டிஎம்டி முறுக்கு பாரு. அதான் சொல்கிறல, பிரதம மந்திரியோட திட்டங்கள், உங்களுடைய திட்டங்கள், உங்களுடைய திட்டங்களை நீங்கள் கரெக்டாக சொல்லுங்கள். பிரதம மந்திரியோட திட்டங்கள் வந்து உங்களுடைய ஸ்டேட்டுக்கு
இப்போ முதல்வர் மருந்தகம்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறார்.
அது எல்லாம் காப்பி தானே. modi மருந்தகம் இருந்துச்சு, அதை ஒட்டிங்ஸ் போட வேண்டியதான். நான் நான் முதல் யாரு நான் முதல்வனா அது யா என்ன அது ஒரு ஒரு கிளாஸ் நடத்துகிறாங்க பசங்களுக்கு. அது யாருது? modi சொல்லி கொடுத்தது. அப்புறம் வீடு தேடி கல்வி அது யார் கொடுத்தது? எல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீமில் அப்படியே இவர் பேரை போட்டு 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 நான் நல்ல கலைஞர் பேர் வைக்கலையே நீங்கள் சந்தோஷம் பண்ணணும். அஞ்சுகம்மாள் அப்படின்னு சொல்லி சொல்லலையேன்னு சந்தோஷம் பண்ணோம். இனி அதெல்லாம் அப்படியே மாறிக்கிட்டே வரும். ரொட்டேட்டிங் சிஸ்டத்தில் வந்து கடைசியில் உதய் திட்டம்னுட்டு வந்துடும். அது அந்த அளவுக்கு இப்போ அவங்க குடும்பம் மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி நினப்பில் இருந்தாங்க. இருபத்தாறில் நிச்சயம் போட்டு துர தூக்கி துர தூக்கிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க திராவிடர் கழகம்னுட்டு ஒரு கட்சி இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஒரு நூறு நூற்றம்பது பேர் இருப்பாங்களா தமிழ்நாடு ஃபுல்லாக சேர்த்து. அந்த கதைக்கு வந்துடும். சித்தாந்தங்களும் ஒரு கான்செப்டும் இருந்தால் தான் நிற்க முடியும். சீமானுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. வாய்ப்புனா அதுக்காக முதலமைச்சர்லாம் அவர் நிச்சயம் வர முடியாது. ஏன்னா ஒரு நாளைக்கு ஒரு ட்ராக்ல போவார், இப்படி போவோம் வண்டி அப்படியே யூட்டன் அடிச்சு இப்படி ஓடியாரோம், என்ன என்ன டார்கெட் பண்ணுறது ஒன்றுமே புரியாது. ஆனால் சீமான் வந்து தமிழன், நான் தமிழன் ஒரு ஒரு ஸ்ட்ராங்காக சொல்லிக்கிட்டு இருக்காப்புல. திராவிடங்கிறது ஃபேக்குன்னு ஆயிடுச்சு. இப்போ அதிமுகங்கிறது முட்டைக்கூடு மாதிரி உடஞ்சிருக்குது. இதில் தலைமைக்கு யாருமே இல்லையே.
ஆனால் அவங்கக்கிட்ட உள்ள கட்டமைப்பு மட்டும் இருக்கிறதுனால அது இந்த கட்சி இருக்குது. அந்த ரெட்டை இலைன்னு ஒன்று உருவிட்டீங்க, தல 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 தலன்னு கொட்டிடும். உண்மையா இல்லையா?
மரத்துல அந்த இலை விழுந்ததுன்னா மரம் அப்படியே தான் இருக்கும். ஆனா இந்த கட்சியில இலை விழுந்துச்சுன்னா மொத்தம் முடிஞ்சுது.
அந்த ரெட்டை இலை மட்டும் அப்படி உருவிட்டீங்கன்னா பல பல பலன்னு கொட்டிடும். ஒவ்வொரு தலைவருக்கும் கீழே பின்னால் ஒரு முந்நூறு பேர் இருப்பாங்க. இது எங்கெங்கே படையெடுத்து ஓடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திராவிடத்தை நோக்கி ஒரு தேர்ட்டி பர்சன்ட் ஓடும். ஓடினா அவனுக்கு மதிப்பு இருக்காது. அங்கே ஏற்கனவே ஹவுஸ்ஃபுல்லில் கிடக்க,
ஏற்கனவே இங்க இருந்தவங்க தான் நாங்கள் அமைச்சராகவே இருக்காங்க.
அங்கே ஸ்கில்லாக இருக்குது அவங்க தான். இப்போ கே கே சார் எடுங்க, அந்த இன்னும் ஜெகத் ரட்சகன் எடுங்க, சேகர் பாபு, செந்தில் பாலாஜி, இவங்க மூலம் தான் பழைய ஆட்கள்.
சேகர் பாபு ஏடிஎம்கேல இருந்து போனவர். சொல்ல போனா உதயநிதியும் ஸ்டாலின் மட்டும்தான் திமுக காரங்க, மற்றவங்க எல்லாமே ஏடிஎம்கே மற்ற கட்சிகள்ல இருந்தவங்க.
உண்மை அப்படி ஆகிறதுக்கு வாய்ப்பு தான் இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் தான். ஏன்னா இவங்க குடும்ப கட்சி ஆக்கிட்டாங்கல்ல. திராவிட முன்னேற்ற கழகங்கிறது என்ன பர்பஸில் அண்ணா உருவாக்குனாரோ, பெரியாருக்கு எதிராக உருவாக்குனாரோ, அது என்ன கன்றாவியோ. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகங்கிற ஒரு சித்தாந்தத்தை நிறைய மக்கள் அந்த நேரத்தில் எல்லாருமே நம்புனாங்க. ஆனால் அது வந்து கருணாநிதி குடும்பத்துக்கு மட்டும் தான் சம்பாதிச்சு கொடுக்கறது தான் திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னுட்டு லேட்டாக இப்போ தானே புரியுது. புரிய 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 அங்கேருந்து தனக்கும் கொஞ்சம் சொட்டு தண்ணி சொட்டு நீர் மாதிரி உழுகுதேங்கிறனால எல்லாரும் ஒட்டிக்கிட்டு கிடக்காங்க. அது சீக்கிரம் அந்த தேன் கூட கலைஞ்சிரும். ஒவ்வொரு செங்கலாக பிரிக்கிறாங்க. அதில் பத்து செங்கல் உருகுனாலே போதும், பொத்துன்னு விழுந்துடும். அது விழுந்த பிறகு அதுக்கப்புறம் சித்தாந்த ரீதியாக உங்கள் சித்தாந்தம் ரைட்டா, என் சித்தாந்தம் ரைட்டா, ஒரு ஈஸியாக ஃப்ரெண்ட்லியாக எல்லாருமே சொல்லலாம். இந்த சித்தாந்தத்துப்படி போனோம்னா நம்ம இந்த மாதிரி பொதுமக்களுக்கு நிறைய பெனிஃபிட் கிடைக்கும். இந்த சித்தாந்தத்தில் போனோம்னா இந்த மாதிரி பொதுமக்கள் நல்லா வருவாங்க. இப்போ பொதுமக்களை ஏமாற்றிக்கிட்டு ஒன்று அவன் ஏமாற்றிட்டான், வடநாட்டம் பிடிக்கிட்டான், அது இதுன்னு சொல்லி ஒரு ஒரு மாயை கட்டை இது பண்ணிட்டு இந்து மதம் சாகுது இப்படியுமா ஒரு உங்களை ஒரு டைவர்ஷன் பண்ணி பண்ணி யார் அந்த சாருக்கு இப்போ ஆன்சரே இல்லாமல் ஆக்கி விட்டுட்டு போகிறாங்கல்ல. ஆனால் யார் அந்த சாருங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அது அது எப்போவுமே இன்னொரு ஒரு மாதம் ஆனாலும் கேட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த யார் அந்த சாருன்னு பொதுமக்களுக்கு ஒரு நாள் தெரிஞ்சே தீரணும். தெரிஞ்சால் தான் ஆட்சி நல்லா நடக்குன்னு அர்த்தம்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள்.
நன்றி விஜய்.